அன்பு சகோதரர் நம்முடைய செல்லூர் ராஜா அவர்கள் அமைச்சராக இருந்தவர் நகரப்பகுதியை சார்ந்தவர் அவர் வீட்டுக்கே அவர் வீட்டுக்கே அப்புறம் போனா அவர் எங்கேயோ பங்களா கட்டிங்கன்னு எங்கயோ ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அந்த கோரி பேரம் பாளையத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு வீட்டுக்கு போறது வர்றதுக்கு சங்கடமா இருக்கிறதுன்னு என்கிட்ட தொலைபேசியில சொன்னார் ஒரு அமைச்சராக இருந்த சங்கடப்படக்கூடாது அது போறதுக்கு என்ன வழி பண்ணலான்றதுக்கு நான் போனேன் நேரத்தில் வாக்கிங் டைம்லயே நானும் நம்முடைய மூர்த்தி அமைச்சரும் தளபதி மூணு பேர் தான் போனோம் அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம் இப்போ இந்த பாலம் என்பது நீண்ட நாள் நூறாண்டு காலமாக கேட்டது அங்கே பல பிரச்சனைகள் அடகுறங்கிறது ஆத்திலே இறங்குற பொழுது மண்டகப்படி இருக்கிறது அங்கே பாலம் கட்ட முடியாதுன்ற ஒரு பகுதி இன்னொன்று நாம் வணக்கத்திற்குரிய நம்ம வணங்குகிற தேவர் திருமகனுடைய சிலை ஒரு பகுதி அதுக்கு ஒரு குழு இவைகளெல்லாம் பலமுறை கூட்டி நானே நேரடியாக பேசி பேசி பலமுறை பேசி மண்டபப்படி அதனுடைய உரிமையாளர்கள்லாம் பேசி அவர்களை சரி செய்து அதே போன்று நம்முடைய வணக்கத்துக்குரிய தேவர சிலையை வைத்து அவர் அதிகம் அந்த குழுவிடெல்லாம் பேசி இந்த கோரிப்பாளையம் பாளையம் என்பது கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அதுக்கு அடிகோல் விழாவும் நடத்தப்பட்டு அந்த பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது